வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துல நடவு செய்யக்கூடிய 3 நெல் ரகங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இதை பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் தரும் ரகங்கள், 100 நாள்ல இருந்து ஒரு 125 நாளுக்குள்ள அறுவடை செய்யக்கூடிய ரகங்கள், ஒரு ஏக்கருக்கு 55 மூட்டை வரைக்கும் மகசூல் தரக்கூடிய ரகங்கள். இது எப்பப்பெல்லாம் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா, பின் சம்பா, நவரை, குருவரை, சொர்ணவாரி சொல்லக்கூடிய இந்த பட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செய்யலாம். நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் ரகங்களை தான் நம்ம இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நீங்க ஷேர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் ஒரு நன்மையா இருக்கும், அவங்களுக்கும் ஒரு புரிதல் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு எந்த நெல் ரகம்ல நடவு செஞ்சா எந்த மாதிரியான லாபம் பெறலான்றது அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASD 16ன்னு சொல்லக்கூடியது. இது அம்பை 16ன்னு சொல்லுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாளுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டை பார்த்தீங்கன்னா அவரேஜா எடுக்கலாம். அதிகபட்சமா நீங்க 45 மூட்டை வரைக்குமே மகசூல் கொடுக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரம் 3 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வர்த்தகம், அதாவது விலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1500 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இந்த வயலோட தூர்க்கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்க நடவு செய்யற வயல்ல 35ல இருந்து 65 தூர் வரைக்குமே கட்டும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு நெல் ரகம் கூட. நடவு செய்யும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கை நடவா செய்றீங்க இல்ல மிஷின் நடவா செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷின் நடவுல ஒரு 25 நாள்ல நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. இதுவே நீங்க மிஷின் கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா நாத்து விட்டு 25 to 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சீங்க, அப்பதான் நல்ல தூர்கள் கட்டும். இதனோட புழு தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, புகையான், இலைசருக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை உரை கருகளுக்கும் பித்தப்பைக்கும் தண்டு வெடிப்புக்கும் ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASD 16 அம்பை 16ன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் பயிர் பண்ணி நல்ல பாசிட்டிவான ஒரு அப்டேட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி இந்த நெல் ரகத்தை நீங்க யாரும் பயிர் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இனி ஒரு காலங்களா பயிர் பண்ணுங்க.
நம்ம இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37ன்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்ல இருந்து ஒரு 105 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம் தாங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நடவு செய்ய 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா 50 மூட்டையில இருந்து அதிகபட்சமா நீங்க 55 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, தாளடி, நவரை, குருவை, சொர்ணவாரிக்குன்னு சொல்லிட்டு இந்த நெல் ரகத்தை பட்டமே இல்லாத நடவு செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37ன்னு சொல்லக்கூடியது. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடியில இருந்து ஒரு 3.5 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை மூட்டைக்கு 1500 ரூபாயில இருந்து ஒரு 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. இந்த நெல் வயலோட தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 35ல இருந்து நீங்க போடக்கூடிய உரங்களை பொறுத்து 70 தூர் வரைக்குமே கட்டும்னு சொல்லியிருக்காங்க. நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கை நடவுல நாத்து விட்டு நடவு செய்யறதா இருந்தா 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம். ஸோ மிஷின் நடவும் செய்யலாம். மிஷின் நடவுல பாத்தீங்கன்னா 25 நாளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நீங்க நடவு போட்டுறணும். இந்த நெல் வயலுக்கான புழு தாக்கம்ன்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதுல மெயினா வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, புகையான், இலை சுருட்டு. ஸோ இதெல்லாம் நீங்க கண்ட்ரோலா பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அளவான உரங்களை கொடுத்தாவே போதுமானது. அதிகமான உர தேவை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்காதுங்க. நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடுதுறை ADT 37ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நடுத்தர விவசாயிகளா இருக்கட்டும் குறுகிய விவசாயிகளும் நல்ல பலன் பெற்றிருக்க ஒரு நெல் ரகம்னா இதுதான். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம், அதாவது TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 100 120 நாள்ல இருந்து அதிகபட்சமா 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா நீங்க 50 மூட்டை வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, குருவை, நவரை, சொர்ணவாரிக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 135 சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1400 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2000 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. இந்த நெல் வயலோட தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 35ல இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 90 தூர்கள் வரைக்குமே கட்டும். அந்த அளவுக்கு நீங்கள் பராமரிப்பு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 தூர் வரைக்குமே வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நெல் ரகத்தை நடவு செய்யும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல 25ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடும். இந்த நெல் ரகத்தை நேரடி நெல் விதைப்பு செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நேரடி நெல் விதைப்பு செய்யலாம்.
அது மட்டும் இல்லாம மிஷின் நடவுல 25 நாளுக்குள்ள நீங்க நடுறது ரொம்பவே நல்லது. இந்த நெல் ரகத்து புழு தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஸோ குருத்து பூச்சி, புகையான், இலை சுருட்டுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியும், நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை உரை கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியும் உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி சாரம் TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இப்ப நம்ம பார்த்திருக்கக்கூடிய 3 நெல் ரகமே குண்டு நெல் ரகம் தாங்க. ஸோ குண்டு நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகள் கண்டிப்பா இந்த 3 நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. நல்ல மகசூல் எடுக்கலாம், நல்ல லாபமும் எடுக்கலாம். அதுல முக்கியமா நீங்க ADT 37ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தை நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கூடுதலான மகசூலும் கூடுதலான லாபமும் கிடைக்கும். அது பாத்தீங்கன்னா டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர், அதாவது நேரடி கொள்முதல் நிலையத்துல அந்த நெல் ரகத்துக்கு எடுத்து போவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி உங்களுக்கு ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பருவத்திற்கு 75 முதல் 115 தூர் வரைக்கும் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உரங்களை நீங்க பயன்படுத்தினாவே போதும். அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ இருக்கு. திருப்பதி சாரம், அதாவது டிபிஎஸ் நெல் ரகத்தை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. ஸோ நெல் சாகுபடியில முதல் உரத்தை பத்தி நீங்க ரொம்ப டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. திருப்பதி சாரத்துல சேர்ந்த 5 நெல் ரகங்கள், அதாவது TPS 1, TPS 2, TPS 3, TPS 4, TPS 5ன்னு சொல்லக்கூடிய இந்த 5 நெல் ரகங்களை பத்தி நீங்க ஃபுல் அண்ட் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு சூப்பரான அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டீங்க. நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வேளாண்மை விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாடா.
உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.